அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம A I use பண்ணி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோக்கு வந்து சில பேர் பண்ணியிருக்கக்கூடிய கமெண்ட்ஸ்கள் தான் இது. ஏஐன்னு சொன்னால் யூதர்களுடையது, ஏஐன்னு சொன்னால் நசாராக்களுடையது, ஏஐல போய் நம்ம மார்க்க விஷயங்களை படிக்கலாமா, தேடலாமா, ஏஐ யூஸ் பண்ணுறது Quran ஹதீஸ்ல ஆதாரம் இருக்குதா, இவங்க எல்லாம் கூகுள் மௌலவிமார்கள், நம்முடைய சமுதாயத்துக்கு மார்க்க அறிவும் உலக அறிவும் எந்த அளவுக்கு இருக்குதுன்றதை இந்த கமெண்ட்ஸ்களை பார்க்கும்போது நமக்கு விளங்குது. ஆமாம், இந்த டெக்னாலஜியெல்லாம் வந்து யூதர்கள் கண்டுபிடிச்சதா, அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. அவர்கள் தான் வந்து இப்படி ஏதாவது கண்டுபிடிக்கணும்னு சொல்லி டெக்னாலஜி எல்லாம் கண்டுபிடிச்சு கொண்டு இருப்பாங்க. நம்ம ஆட்கள் வந்து அவங்க கண்டுபிடிக்கிறதுக்கு இப்படி விமர்சனம் பண்ணிக்கொண்டு நம்ம வந்து இதே ஒரு பொழப்பாக இந்த கருவிகளை கூட யூதர்களுடையது நசாராக்களுடையதுன்னு சொல்லி லேபிள் குத்தி கொண்டே இருந்தால் அவங்க தான் உண்மையிலே கண்டுபிடிச்சு கொண்டு இருப்பாங்க. அதுல என்ன ஜோக்னு சொன்னா ஏஐ வந்து யூதர்களுடையது, ஏஐ நசாராக்களுடையதுன்னு சொல்லி எதுல இருந்து கமெண்ட் பண்றாங்கன்னு சொன்னா ஃபேஸ்புக், யூடியூப், Whatsapp என்னமோ இந்த மீடியாக்கள் எல்லாம் வந்து சுன்னத் வல் ஜமாத் கண்டுபிடிச்ச மாதிரியும் சுன்னத் வல் ஜமாத் மீடியா மாதிரி தான் நம்ம ஆட்களுடைய நிலைமை இருக்குது. அதுலயும் சில பேர் வந்து கொஞ்சம் காலமாக கூகுள் மௌலவிமார்கள் கூகுளில் தான் இவங்க ஹதீஸ்களை தேடி காட்டுவாங்க, Quran வசனங்களை தேடி காட்டுவாங்கன்னு சொல்லி சில பேர் கிளம்பி இருக்கிறாங்க. அதுக்கு காரணமே வந்து முக்கியமாக இந்த கூகுள்னா என்ன, கூகுளில் ஹதீஸ் தேடுன்றது என்ன, கூகுளில் இந்த ஹதீஸை காட்டுறேன்னு சொன்னா என்ன, இந்த கூகுள் எப்படி இயங்குதுன்றது கூட தெரியாமல் இருக்கிறது காரணத்தினால தான் இவங்க நினைச்சிட்டாங்க வந்து கூகுளில் ஹதீஸ் ஒன்று எடுத்து காட்டின உடனே நம்ம கூகுள் வந்து அதுவாகவே ஒரு ஹதீஸை Quran வசனத்தை கிரியேட் பண்ணி தந்த மாதிரி நினைச்சு கொண்டு இருக்கிறாங்க. கூகுள் ஒருத்தர் ஹதீஸ் சர்ச் பண்ணுறாருன்னா அதில் என்ன அர்த்தம், பிரிண்டட் மெட்டீரியலில் இருக்கக்கூடிய இந்த புத்தகங்களாக இருக்கக்கூடிய ஹதீஸ்களை வந்து டிஜிட்டலைஸ் பண்ணி ஒரு வெப்சைட்டில் ஒரு ஈஸினஸ்க்காக நமக்கு அக்சஸ் பண்ணுறதுக்கான, எங்கே போனாலும் நமக்கு அக்சஸ் பண்ணலாம், எங்கே போனாலும் அதை நமக்கு பார்க்கலான்றதற்காக டிஜிட்டல் பண்ணி வெப்சைட்களில் டேட்டா பேஸாக வச்சிருக்காங்க. அதுலேருந்து தான் நமக்கு எடுத்து காட்டும். மற்றது வந்து யாராவது ஆர்டிகல் ஏதாவது ஒன்று அந்த ஹதீஸ்களை எடுத்து வச்சிருந்தாங்கன்னு சொன்னால் அதை எடுத்து காட்டும். அப்போ நம்ம யூஸ் பண்ணுறக்கூடியவங்க சர்ச் பண்ணக்கூடியவங்களை தான் தெரிஞ்சுக்கொள்ளும் நான் எதுலேருந்து எடுத்து பார்க்குறேன்னு சொல்லி. நான் யாருடைய ஆர்டிக்கல்லேருந்து எடுத்து ஹதீஸை பார்க்குறேன்னா, இல்லாட்டி டிஜிட்டலைஸ் பண்ணியிருக்கக்கூடிய அந்த லைப்ரரியிலேருந்து நான் வந்து இந்த ஹதீஸை பார்க்குறேன்னா சர்ச் பண்ணுறேனான்றதை யூசர் தான் தெரிஞ்சு வச்சுக்கொள்ளணும். அதை யூஸ் பண்ணுறது எப்படின்றத நமக்கு இது நூற்றுக்கணக்கான புத்தகங்கள், ஹதீஸ் புத்தகங்கள், ஷர்ருகள், இந்த தஃப்சீர்கள் இதெல்லாம் தூக்கி கொண்டு எல்லா இடத்துக்கும் அலைய முடியாது. அப்போ இது ஆன்லைன் பண்ணி வச்சிருந்தாங்க சாஃப்ட்வேர்ஸ்களில் இதே மாதிரி ஆன்லைன் டேட்டா பேஸ்களில் வச்சிருந்தேன்னு சொன்னால் நமக்கு எந்த நேரத்துலையும் எங்கே போனாலும் நமக்கு இதை அணுகலாம், நமக்கு சிம்பிளி அக்சஸ் பண்ணலான்றதற்காக தான் இதை வச்சிருக்கிறாங்க. இதை யூஸ் பண்ணி பல உலமாக்கள், அறிஞர்கள் பல நாடுகளில் இதை தான் வந்து யூஸ் பண்ணுறாங்க. பல வீடியோக்களில் கூட பார்த்துப்பீங்க, பல கேள்வி பதில் நிகழ்ச்சிகளில் பல முஃப்திமார்கள் கூட உடனடியாக ஹதீஸ்கள் ஆதாரங்கள்லாம் கேட்குற நேரத்தில் இந்த வெப்சைட் மூலமாக இந்த டேட்டா பேஸ்கள் ஊடாக அந்த ஹதீஸ்களை எடுத்து கொடுப்பாங்க. இவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னு சொன்னால் ஏதோ கூகுளில் ஹதீஸை கேட்ட உடனே கூகுள்லேருந்து வந்துட்டு, ஏன்னா சில மௌலவிமார்கள் இருக்கிறாங்க, அது அப்டேட்டே இல்லாத சில மௌலவிமார்கள் இப்படி தான் இதை பயான் பண்ணுறது. கூகுள் மௌலவிமார்கள் கூகுளில் அந்த ஹதீஸ் எடுப்பாங்க, Quran வசனம் எடுப்பாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு அந்த கூகுளை பற்றி அறிவில்லாததுனால அவங்க அப்படி பேசுவாங்க. இவங்க என்ன நினைச்சிட்டாங்க, ஹதீஸ் கிதாப்கள் பிரிண்டட் மெட்டீரியல் இது ரசூல்லாவே கையிலேருந்து ஒப்படைச்சி தந்த மாதிரி இந்தாங்க, இதுதான் பிரிண்டட் மெட்டீரியல், இதுதான் சுன்னா, இதுதான் நீங்கள் படிக்கணும்னு சொல்லி கையில் தந்த மாதிரி நினைச்சு கொண்டிருக்கிறாங்க. இந்த பிரிண்டட் மெட்டீரியலே வஞ்சி புறவாய் தான், வாய் வழியாக வந்தது தான் ஹதீஸ் கிதாப்களாக ஹதீஸ் ஆய்வாளர்கள் வந்து அதை தொகுக்குறாங்க. அதில் சஹி, லைஃப், மௌலு, மத்ரூக்குன்னு சொல்லி எல்லாம் பிரிக்கிறாங்க. இது எல்லாமே பிற்காலத்தில் நடந்தது தான். இவங்க நினச்சிட்டாங்க ஏதோ பிரிண்டட் மெட்டீரியல் தான் வந்து ரசூல்லாவை கையில் ஒப்படைச்சி போன மாதிரி நினச்சிட்டாங்க. அது எல்லாமே லேசுக்கு, அது அந்த காலத்தில் இருந்த டெக்னாலஜியை வச்சு அவங்க அதை பிரிண்ட் பண்ணாங்க. அப்போ அந்த காலத்தில் அதுதான் பெரிய ஒரு டெக்னாலஜியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அப்படி கொஞ்சம் காலம் வரப்போ அதை நம்ம டிஜிட்டலைஸ் பண்ணணும்னு சொல்லி டிஜிட்டலைஸ் பண்ணாங்க. இது வந்து காலத்துக்கு ஏற்ப வந்து மாறிக்கொண்டே போகும். நம்ம எந்த லெவலில் நம்ம டெக்னாலஜி இருக்குதோ அந்த டெக்னாலஜி காலத்தில் நமக்கு எது ஈஸியாக அக்சஸ் பண்ணிக்கொள்ள இயலுமோ, பவுண்டரிஸ்களை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கொள்ள இயலுமோ டெக்னாலஜியை யூஸ் பண்ணி கொண்டு போவாங்க. அதை பற்றி தெரிஞ்சவங்க. அப்படி ஈடுபட்ட ஒரு இதுதான் வந்து டிஜிட்டல் லைப்ரரி. இது யூஸ் பண்ணி ஹதீஸ்களை தேடுறதோ Quran வசனங்களை தேடுறதோ எந்த வித தப்புமே இல்லை. இல்லை இப்படி யூஸ் பண்ணுறாங்கன்னு சொன்னால் இவங்க அப்கிரேட் ஆகிருக்கிறாங்க, அப்டேட் ஆகிக்கிறாங்கன்னு அர்த்தம். இதை எந்த ஒரு அப்டேட்டும் இல்லாதவங்க தான் இதை வச்சு என்னமோ இதை தவறான ஒரு காரியமாயும் இது பிழையான ஒரு காரியமாயும் சித்தரித்து கொண்டு இருக்கிறாங்க. இலங்கையில் இருக்கக்கூடிய யூசுப் முஃப்தின்னு சொல்லக்கூடிய மௌலவி அவருடைய உரையிலே சொன்னார், மௌலவிமார்கள் வந்து அப்டேட் ஆகணும்டாரு. அது பெரிய ஒரு சர்ச்சையாகி போச்சு. ஏன்னா காரணம் இதுதான், அப்டேட் ஆகினா தான் உங்களுக்கு விளங்கும். ஃபர்ஸ்ட் கூகுள்னா என்ன, கூகுளில் இருக்கக்கூடிய அந்த ஹதீஸ்கள்னா என்ன, டிஜிட்டல் லைப்ரரின்னா என்ன, இதெல்லாம் விளங்கும் எப்போன்னு சொன்னால் அப்டேட் ஆகினா தான். அந்த அப்டேட் இல்லாத காரணத்தினால இப்படி தான் நம்ம புத்தகத்துலேருந்து எடுத்தாலும் அதே அது ஹதீஸ் தான், கூகுள்லேருந்து நீங்கள் சர்ச் பண்ணி டிஜிட்டல் லைப்ரரியிலேருந்து எடுத்தாலும் அதே ஹதீஸ் தான். இப்போ நம்ம அதை எதுலேருந்து எடுக்கிறோம், எந்த வெப்சைட்டுக்கு போகிறோன்றது அதை யூஸ் பண்ணுற அந்த யூசரோட கையில் தான் அந்த டெக்னாலஜியை பற்றியான அறிவு இருக்கணும். அப்போ முதலாவதாக நம்ம புரிஞ்சுக்கணும், டெக்னாலஜின்றது வந்து நம்முடைய காரியத்தை, நம்முடைய வேலையை வந்து லேசாக்குறதுக்காக கண்டுபிடிச்சது தான். ஆரம்பத்தில் கல்லை வந்து உரசி அது மூலமாக தான் நெருப்பு மூட்டினாங்க. அது கஷ்டமாக இருக்குது, அப்டேட் ஆகணும்னு சொல்லி அது வத்தி குச்சா மாறிச்சு, லைட்டராக மாறிச்சு, இப்படி அப்டேட் ஆகிக்கொண்டு வந்துச்சு. அது அப்டேட் ஆகாமல் இல்லை, நான் அப்டேட் ஆக மாட்டேன், எனக்கு நெருப்பு வந்துருத்தானே ஓகேன்னு சொல்லி இருந்திருந்தோம்னு சொன்னால் நம்ம இப்போ கூட நமக்கு சமைக்கிற நேரத்தில் கல்லை உரசி உரசி தான் நம்ம நெருப்பு உண்டாக்கிக்கணும். வத்தி குச்செல்லாம் கண்டுபிடிக்கிற நேரத்தில் இதே மாதிரி ஆட்கள் அதை எப்படி செய்யலாமா, அது யூதர்கள் கண்டுபிடிக்கிறது, இது அவங்க கண்டுபிடிக்கிறது, கல்ல உரசினா தான் அதுதான் சுன்னத்து இப்படின்னு சொல்லி யாராவது இருந்திருந்தாங்கன்னு சொன்னால் இப்போ கூட நம்ம கல்லுகளை உரசி தான் நெருப்பு மூட்டி இருக்கணும். டெக்னாலஜி அப்போ நம்ம யூஸ் பண்ணணும். இப்போ Quran இருக்குது, புத்தக வடிவத்தில் வச்சு கொண்டு இருக்கிறோம். இப்போ நம்ம எங்கேயாவது போகிறோம், இப்போ Quran நம்ம கையில் இல்லை, நமக்கு டைம் இருக்குது, ஆனால் Quran ஓதணும்னு நம்ம நினைக்கிறோம். அதே வந்து நமக்கு இப்போ ஃபோனில் ஆப்பில் இருக்குது, ஒன் ஆன்லைன் மூலமாக Quran ஐ பார்க்கலாம். இப்போ நமக்கு என்ன செய்யலாம், Quran ஐ தூக்கிக்கொண்டு அலைய வேண்டிய தேவையில்லை. நம்ம எங்கேயாவது இருக்கிறோம், டைம் இருக்குது, அது என்ன செய்யறோம்னு யோசிக்கிறோம், சரி Quran ஓதுவோமேனு சொன்னால் உடனே ஃபோன் எடுத்து நம்ம Quran ஓதிடலாம். டெக்னாலஜி நமக்கு ஈஸியாகுது, நம்முடைய அக்சஸிங் பவரை வந்து கூடுது. இதே மாதிரி ஹதீஸ் வாசிக்கணும், உடனே ஆன்லைனில் நமக்கு என்ன செய்யலாம், ஹதீஸ் லைப்ரரிகளுக்கு போய் அந்த ஹதீஸ்களை வாசிக்கலாம். ஃபோனில் வந்து Quran ஆப் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய சில மௌலவிமார்கள் கூட இன்னும் இப்போ இந்த காலகட்டத்தில் கூட இருக்கிறாங்க. அப்போ இது வந்து நமக்கு அக்சஸிங் பவரை கூட்டுறதற்கும் நம்முடைய பவுண்டரிஸ்களை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கும் தான் டெக்னாலஜிகள் யூஸ் ஆகுது. அப்போ நம்ம இதை யூஸ் பண்ணிக்கொள்ளணும். ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹதீஸ் கிரந்தங்கள்லாம் ஒரு கிதாபாக தான் இருந்துச்சு, பிரிண்டட் மெட்டீரியலாக தான் இருந்துச்சு. நமக்கு ஏதாவது படிக்கணும்னு சொன்னால் இது எல்லாம் நூற்றுக்கணக்கான புத்தகங்கள் எடுக்கணும். அதே போல் ஏதாவது தேவைன்னு சொன்னால் அந்த நூற்றுக்கணக்கான புத்தகத்தை நம்ம ரிஃபர் பண்ணணும், தேடணும், ரொம்ப கஷ்டம். ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்குள்ள இது அப்படியே நம்ம இது சரி வராது. அப்போ நம்ம டெக்னாலஜியோட இதை நமக்கு லேசாக்குறது எப்படி, டைம் அதை நம்ம எக்ஸஸிங் பவரை கூட்டுறது எப்படின்றதை யோசித்து நூற்றுக்கணக்கான ஹதீஸ் கிதாபுகள், ஷர்ர்கள் இது எல்லாத்தையும் ஒரு சின்ன ஒரு சாஃப்ட்வேர்க்குள்ளே கொண்டு வந்து நிப்பாட்டிட்டாங்க. இப்போ மக்தபது ஷாமிலா போன்ற சாஃப்ட்வேர்ஸ்கள், டிஜிட்டல் வெப்சைட்ஸ்கள் இதெல்லாம் உண்டாக்குறாங்க. இப்போ நமக்கு ஏதாவது ஒரு ஹதீஸ் தேடணும்னு சொன்னால் நமக்கு அந்த ஹதீஸை அடித்த உடனே எந்தெந்த கிதாபில் இந்த ஹதீஸ் இருக்குதுன்றது எல்லாத்தையுமே நமக்கு டீட்டெயில்ஸாக வந்துடுது. இப்போ நம்ம அக்சஸிங் பவர் ரொம்பவுமே லேசாக இருக்குது. அதே போல் வேண்டிய இடத்துல யூஸ் பண்ணாலும் அப்போ டெக்னாலஜின்னு சொன்னால் இப்படி தான், அந்த டெக்னாலஜியை நம்ம சரியாக யூஸ் பண்ணுறதுல தான் நம்ம சக்ஸஸ் ஆகிறோமா இல்லையான்றது இருக்குது. அப்போ இந்த டெக்னாலஜி நம்ம எப்படி யூஸ் பண்ணணுன்ற அறிவு நமக்கு இருக்கணும், அதை எப்படி யூஸ் பண்ணுறோன்னு தெரிஞ்சிருக்கணும், அதை யூஸ் பண்ணுற விஷயம் சரியா இல்லையான்றதும் தெரிஞ்சிருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம இந்த ஏஐ யூஸ் பண்ணுறோம்.
இப்போ ஏஐயை வந்து நம்ம மார்க்க விஷயத்துக்கு யூஸ் பண்ணுறோம்னு வைங்க, இஸ்லாமிக் ரிசர்ச் சம்மந்தமாக, இஸ்லாமிக் எடுகேஷன் சம்மந்தமாக யூஸ் பண்ணுறோம்னு சொன்னால், முதலாவதாக இந்த ஏஐண்டா என்ன, இந்த ஏஐயுடைய கெப்பாசிட்டி என்ன, இந்த ஏஐக்கு என்ன செய்யலாம், இது என்ன எப்படி செய்யும், இதை பற்றியான நாலேஜ் நமக்கு இருக்கணும். இதை வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கொள்றது எப்படின்றதை நம்ம புரிஞ்சு வச்சுக்கொள்ளணும். அடுத்தது அது சொல்லக்கூடிய அந்த விஷயம், இப்போ நம்ம என்ன மார்க்கத்தை பற்றி கேட்கணும்னு சொன்னால் இந்த Quran ஹதீஸ் சம்மந்தமாக நமக்கு அறிவு இருக்கணும். அந்த ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்க அதை செஞ்சால் தான் அது சரியா இருக்கும். இதுகிட்ட ஏதாவது கேட்குறோம், Quran வசனம்னு ஒன்று தருது, அது Quran வசனமா இல்லையா, ஹதீஸா இல்லையா, அது சொல்லக்கூடிய வசனம் சரியா பிள்ளையான்றதை பத்தி தெரியணும்னு சொன்னால் அதை பத்தி அறிவு நமக்கு இருக்கணும். Quran ஐ பத்தி நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சிருக்கணும், ஹதீஸை பத்தி நம்ம தெரிஞ்சிருக்கணும். அந்த ஃபீல்டில் இருந்தால் தான் சரியான முறையில் நமக்கு அதை அக்சஸ் பண்ணலாமே தவிர அது செய்யறதெல்லாம் சரின்னு நினைச்சோம்னு சொன்னால் அது தப்பா போயிடும். அப்ப நம்ம அந்த லெவலுக்கு போயிடும். இப்போ உதாரணத்துக்கு ஏஐ வச்சு வந்து ஆப்ரேஷன்ஸ் கூட சர்ஜரிஸ்கள் கூட பண்றாங்க. அதை பத்தி அறிவு இருக்கக்கூடியவங்க அதை யூஸ் பண்ணாதான் அது சரியா செய்யலாம். மெடிசினை பத்தி நானும் வந்து ஏஐல கிட்ட கேட்டு அது தர்றதை அது சொல்றது வந்து நான் செய்ய போறேன்னு சொன்னால் அது தப்பா போயிடும். ஏன் எனக்கு அதை பற்றியான அறிவு இல்லை, பேசிக் நாலேஜ் இல்லை, அந்த மெடிசின் ஃபீல்டில் எனக்கு வந்து அதை பற்றி நாலேஜ் இல்லைன்னு காரணத்தினால தப்பா போயிடும். ஆன்சர்ஸ் வந்துடும், அந்த ஆன்சர் சரியா சொல்லுதா பிழையா சொல்லுதான்ற எதுவுமே பத்தி எனக்கு அறிவு இல்லைன்னு சொன்னால் அது வந்து தப்பா போயிடும். தாவா பணியில ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்க, Quran ஹதீஸ் பத்தி தெரிஞ்சிருக்கக்கூடியவங்க இந்த ஏஐ வச்சு ரொம்பவுமே யூசேஜ் எடுத்துக்கொள்ளலாம். சொன்னா இப்போ மக்தபத்து ஷாமிலா போன்ற வேலை நான் நினைக்கிறேன் ஒரு அஞ்சு பத்து வருஷத்துக்குள்ளுக்கு இந்த ஏஐ வந்து கொண்டு வந்து இன்க்ளூட் பண்ணிடுவாங்க. சில ஹதீஸ்கள் அறிவிப்பாளர்களை பற்றி ஹதீஸ்கள் அறிஞர்கள் சொல்லியிருப்பாங்க, இந்த அறிவிப்பாளர்ல எந்த ஒரு குறையும் இருக்காது, அவர் எந்த பிரச்சனையும் இருக்க மாட்டார். ஆனால் அவருக்கு வந்து ஒரு காலத்துக்கு பிறகு, ஒரு வயசுக்கு பிறகு மூளை குழம்பு இருக்கும், மறதி ஏற்பட்டிருக்கும். இவர் அறிவித்த எல்லா ஹதீஸையும் வந்து மறக்க மாட்டாங்க. அப்போ அவங்க சொல்லுவாங்க, இவர் இந்த காலத்துக்கு முன்னாடி ஏற்று சொல்லப்பட்ட ஹதீஸ்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்ளப்படும், மறதி ஏற்பட்டதுக்கு பிறகு இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடாதுன்னு சொல்லி இப்படி பிரித்து வச்சிருப்பாங்க. இவர் தொடர்பான அறிவிப்புல வரக்கூடிய ஹதீஸ் மறதி ஏற்பட்டதுக்கு முன்னாடி வந்த ஹதீஸா, பின்னாடி வந்த ஹதீஸா, இதெல்லாம் மூளை குழம்பினதுக்கு முன்னாடி வந்த ஹதீஸ், இப்படி எல்லாம் தேடுறதுக்கும் கஷ்டம் தானே. என்னத்தான் டிஜிட்டலாக இந்த சாஃப்ட்வேர்ல வந்தால் கூட இன்னும் கொஞ்சம் அக்சஸிங் பவர் கொஞ்சம் லிமிட்டடாக தான் இருக்குது. அப்போ இந்த ஏஐ உழுக்கு வந்துச்சுன்னு வைங்களே, இதில் என்ன செஞ்சிடும், ஏஐ நமக்கு தேடி தந்துடும். இல்லை இந்த இந்த ஹதீஸ் எல்லாம் வந்து இவர் நேரத்தோட அறிவிச்சது, இந்த ஹதீஸ் வந்து லேட்டாக அறிவிச்சதுன்றதை தேடி தர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். நமக்கு லேசாக்கி தருது. ஏஐ வந்து இந்த மார்க் இதுகளில் சாஃப்ட்வேர்ஸ்களை வந்து யூஸ் பண்ண போறாங்க, ரிசர்ச்ல இருந்து கொண்டு தான் இருக்கிறாங்க. அப்போ இது இன்னும் ஒரு அஞ்சு பத்து வருஷத்துல நமக்கு வந்து வந்துடும். டெக்னாலஜியை வச்சு நமக்கு லேசாகி கொள்றது அப்படின்றத நாம தான் வந்து அதை தெரிஞ்சு வச்சுக்கொள்ளணும். அது கூடவே கூடாது, அது தப்பு அப்படின்ற மனப்போக்கு வரக்கூடாது. அது பிழையா கூட தர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அது பிழையா தர்றதை வந்து சரியா பிழையான்றதை தெரிஞ்சுக்கின்ற அளவுக்கான அறிவு நமக்கு இருக்கணும். இது ஏஐல மட்டும் இல்லை, எல்லா விஷயத்துல எல்லா டெக்னாலஜிலையும் இந்த பிரச்சனை இருக்குது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மாதிரி ஜோர்டான்ல நடந்துச்சு, சில Quran கள் பிரிண்ட் பண்ணி வந்துச்சு, Quran ல பல வசனங்கள் வந்து பிழையான வசனங்கள் மாத்தி பிரிண்டட் Quran ல கூட பிரிண்டடாகி வந்துட்டு பிறகு இதை பத்தி அறிவு இருக்கக்கூடியவங்க ரிசர்ச் பண்றதுல தான் விளங்கிச்சு யாரும் இதை வந்து பிழையாக்கி இருக்கிறாங்க, என்னென்ன சூறால என்னென்ன வசனங்கள் வந்து பிழைச்சி இருக்குதுன்னு சொல்லி இதாக்கி உடனே அந்த Quran எல்லாத்தையும் வந்து அழிச்சு போட்டாங்க. ஏஐல மட்டும் இல்லை, வேண்டிய ஒரு டெக்னாலஜில அந்த அறிவு இருக்கக்கூடியவங்க, அதை பத்தியான நாலேஜ் இருக்கக்கூடியவங்க இதுல சரியா பிழையா, இது எதுல பிழையா இருக்குது, சரியா இருக்குது என்பதை கண்டுபிடிச்சிருவாங்க. அப்ப யூஸ் பண்ணக்கூடிய அந்த யூசரோட கையில தான் இருக்குதே தவிர அந்த டெக்னாலஜியில் கையில இல்லை. வேண்டிய ஒரு டெக்னாலஜி அது நல்லதுக்கும் யூஸ் பண்ணலாம், கெட்டதுக்கும் யூஸ் பண்ணலாம். அப்போ அதை நம்ம சரியாக யூஸ் பண்ணுறது எப்படின்றது நம்ம யூஸோட கையில தான் இருக்குதே தவிர நம்ம அதை ப்ளேம் பண்ணிடக்கூடாது. டெக்னாலஜி எனக்கு தேவையில்லை, நான் அதை படிக்க மாட்டேன் அப்படின்னு இருந்துடக்கூடாது. நம்ம வரக்கூடிய டெக்னாலஜியாக இருக்கலாம், எல்லாத்துலையும் வந்து நம்ம அப்டேட் ஆகணும், படிக்கணும், கற்றுக்கொள்ள வேண்டும். கற்றுக்கொள்வது நமக்கு ரொம்ப முக்கியம். இஸ்லாத்தில் வந்து அதை தான் சொல்லுது. ஒரு மனிதனுடைய இயல்பே வந்து எப்படின்னு சொன்னால் கற்றுக்கொள்ளக்கூடியவனாக தான் அல்லாஹ் படைச்சிருக்கிறான். அல்லாஹ் ஒரு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கிறான். அல்லாஹ் நினைச்சிருந்தா என்ன செஞ்சிருக்கலாம்? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கும் போதே ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய மூளையில நூற்றுக்கு நூறு நாலேஜை ஃபுல்லாவே இன்ஸ்டால் பண்ணி அப்டேட் பண்ணி அவரை படைச்சிருக்கலாமா இல்லையா? அல்லாஹ் அப்படி படைக்கல. அல்லாஹ் வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் எப்படி படைக்கிறான்? ஜீரோ பர்சன்டேஜ் அறிவோட தான் படைக்கிறான். எந்த ஒரு அறிவுமே இல்லை, எதுவுமே அவருக்கு தெரியாது. அப்படி ஒரு பிளாங்கான ஒரு மனுஷனா தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் படைக்கிறான். படைத்து விட்டு தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வஅல்லம ஆதமல் அஸ்மாக குல்லஹா, நான் ஆதமுக்கு எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்தேன்னு சொல்றான். படைக்கும் போது ஆதமுக்கு ஒன்றும் தெரியாது, ஜீரோ நாலேஜ் தான். படைச்ச பிறகுதான் அவர் கற்றுக் கொடுத்தேன். மனிதனுடைய பேசிக்கான பண்பு கற்றுக்கொள்றது. அதே போல ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் என்ன செய்யறான்? வானவர்களுக்கு அனுப்புறான். ஹிசாப் ஃபசல்லிம் அலா உலாயிக நஃபர் மினல் மலாயிகத்து ஜுலூஸ், அந்த உட்கார்ந்து கொண்டிருக்கக்கூடிய மலக்குமார்கள் கூட்டத்தை போய் சலாம் சொல்லுங்க. ஃபஸ்தமே மா யுஹய்யுனுக, நீங்க அவங்க மறுபடியும் பதில் என்ன சொல்றாங்கன்றதை செவியுறுங்க. ஃபஹினஹ தஹியத்துக வதஹியத துர்ரியத்துக, இதுவும் இந்த பதிலும் தான் உங்களுக்கும் உங்களுடைய சந்ததிகளுக்கும் இதுதான் வந்து ஒரு முகமானாக இருக்கும், கிரீட்டிங்காக இருக்கும் சொல்லி அல்லாஹ் ரொம்ப சொல்லி அனுப்புறான். அதே போல அவரும் போய் அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்றாரு. வானவர்கள் வந்து வாலைக்கும் சலாம் சொல்றாங்க. அப்போ இதுதான் நம்ம வந்து இப்போ அஸ்ஸலாமு அலைக்கும் வாலைக்கும் சலாம்னு சொல்லி சொல்லி கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் கற்றுக் கொடுக்குறான், அப்புறம் வானவர்கள்ட்ட போயிட்டு கற்றுக்கொள்ள சொல்றான். மனிதனுடைய இயல்பான பண்பு வந்து இதுதான், கற்றுக்கொள்வதற்கான ஆர்வம் இருக்கணும், படிச்சு கொள்ளணும். அதே போல வந்து அப்டேட் ஆகணும். எல்லாம் படிச்சாச்சு, சரி நான் இப்போ டிகிரி எடுத்தாச்சு, நான் எம்பிஏ முடிச்சாச்சு, நான் பிஹெச்டி முடிச்சாச்சு, நான் டாக்டரேட் முடிச்சாச்சுன்னு சொல்லி எல்லாம் சரின்னு சொல்லி இருந்துடக்கூடாது. அப்டேட் ஆகிக்கொண்டே இருக்கணும். எவ்வளவுதான் படிச்சாலும் காலங்காலம் அப்டேட் ஆகிக்கொண்டே இருக்கும். அல்லாஹ் ரப்பல் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பூமிக்கு அனுப்பும்போது அல்லாஹ் என்ன செய்யறான்? சரி உங்களுக்கு எல்லாத்தையும் படிச்சு தந்தேன், சரி எல்லாம் உங்களுக்கு தெரியும் இப்படின்னு சொல்லி அனுப்புறானா? இல்ல, அல்லாஹ் அனுப்புறான். எனக்கும் மின்யூதன், அதுவே நீங்க போங்க, என்னிடத்திலிருந்து உங்களுக்கு நேர்வழி வந்து கொண்டிருக்கும், நான் உங்களை அப்டேட் பண்ணிக்கொண்டே இருப்பேன்னு சொல்லி அல்லாஹ் ரப்பல் அனுப்புறான். அப்போ இந்த அப்டேட்ன்றது ரொம்ப முக்கியம். நம்ம அப்டேட் ஆகிக்கொண்டே இருக்கணும். இப்போ நான் எல்லாம் படிச்சாச்சு, Quran எனக்கு தெரியும், நம்ம சும்மா இருந்துடக்கூடாது. Quran மத்தி எனக்கு தெரியும்னு சொல்லி இருந்தேன்னு சொன்னால் அந்த தவா பணியாக இருக்கிற அதில் லிமிட்டை வந்து நமக்கு பவுண்டரிஸ்களை போட்டுக்கொள்கிறோம். இபாதத் பற்றியும் சொர்க்க நரகம் பற்றியும் இதே போல விஷயங்களை மட்டுமே நமக்கு வந்து தவா பண்ணக்கூடியதாக இருக்கும். அப்கிரேட் ஆக இருந்தோம் சொன்னால் சயின்ஸ் பற்றியும் தெரியும், அது இன்னும் கொஞ்சம் நம்மளுடைய அந்த தவா பணி வந்து எக்ஸ்டெண்ட் ஆகும். மாற்று மதத்தினர்களுக்கு தவா பண்ணலாம், Quran வந்து அல்லாஹ்வுடைய வேதம் தான் சொல்லி நமக்கு சொல்லலாம். இதெல்லாம் எப்போ வரும்னு சொன்னால் நம்ம அப்டேட் ஆகிருந்தால் தான் வரும். அந்த சயின்ஸை பற்றி தெரிஞ்சிருக்கணும், Quran வசனங்களை பற்றி தெரிஞ்சிருக்கணும். இதே மாதிரிலாம் சொல்றான் இந்த வசனத்துல டீப்பான அறிவு இருக்கணும். Quran ஓதுங்கன்னு மட்டும் அல்ல சொல்லல, அஃபலா யத்ததப்பருனல் Quran, Quran நீங்க சிந்திக்க மாட்டீங்களா? அம் அலா குலூபின் அகஃபாலுஹா, அவங்களுடைய உள்ளத்துல வந்து ஏதாவது பூட்டு போட்டுக்கிறதா, Quran ஐ சிந்திக்க மாட்டாங்களா இவங்க சொல்லி எல்லா ரப்பலும் கேட்கிறா. அப்ப Quran ஐ நம்ம சிந்திக்கணும். உதாரணத்துக்கு எல்லா ரப்பலும் திருமறையில சொல்றான் வந்து வசமா இதாதி ரஜம்ன்றான், திருப்பி தரும் வானத்தின் மீது சத்தியமாகன்னு சொல்றான். இப்போ இதை வந்து நம்ம Quran மட்டும் தெரிஞ்சுன்னு சொன்னா நம்ம ஏதோ அல்லாஹ் வந்து வானத்துல மேல சத்தியம் பண்றான், திருப்பி தர்ற வானம்னு சொல்றான்னு சொல்லி சும்மா இருந்துருவோம். அதே சயின்ஸ் நம்ம தெரிஞ்சிருந்துன்னு சொன்னால் நமக்கு அதை வந்து கம்பேர் பண்ண, இது சயின்ஸை பேசுது, இந்த Quran வசனம் வந்து பெரிய ஒரு அறிவியல் சான்றோன்னு பேசுதுன்னு சொல்லி நமக்கு தாவா பண்ணலாம். இந்த பூமியில இருக்கக்கூடிய இந்த நீர்கள் வானத்துக்கு எவப்பரேட் ஆகி கிளவுட்ஸ்களாக ஃபோம் ஆகி பிறகு இது மூலமா தான் நமக்கு மழை தருது. வானத்துடைய பண்பு திருப்பி தரக்கூடிய பண்பு.
சயின்ஸும் தெரிஞ்சிருந்தால்தான் quran வசனத்தை வச்சு நமக்கு அதிகமான ஒரு தவாவை பண்ணலாம். அவ்வளோதான் சொல்லி நம்ம இருந்துடாம இன்னும் கொஞ்சம் அப்டேட் ஆகணும். ஏன்னா பிறகு சயின்ஸ் அப்டேட் ஆகுது. அப்டேட் ஆகி வந்து சயின்ஸ்ல சொல்றாங்க. இப்போ ரேடியோ டிவி எல்லாம் கேட்குறோம்ல, சிக்னல் எப்படி நமக்கு கிடைக்குதுன்னு சொன்னா இந்த ரேடியோ வேவ்ஸ் அவங்களோட சேட்டலைட் மூலமாக அந்த சிக்னல் வானத்துக்கு போகுது. நம்மளுடைய அட்மாஸ்பியர்ல வந்து அயனோஸ்பியர்னு ஒரு இடம் இருக்குது. இந்த அயனோஸ்பியருக்கு டச் ஆகின உடனே அது மறுபடியும் பவுன்ஸ் பேக் ஆகி அது நம்முடைய ரிசீவருக்கு வந்து அதனூடாக தான் நமக்கு டிவியில் ரேடியோல எல்லாம் சிக்னல் வருதுன்னு கண்டுபிடிக்கிறாங்க. திருப்பி தரக்கூடிய வானத்துக்கு வந்து லிங்க் ஆகுது. அப்போ நம்ம இந்த சயின்ஸ் அப்டேட் ஆகிருந்து சொன்னால் நமக்கு எதை சொல்லலாம். அதே போல் க்ரீன் எஃபெக்ட்னு சொல்லுவோம். நம்முடைய பூமியில் இருக்கக்கூடிய அந்த வெப்பநிலை, இந்த வெப்பம் நம்முடைய பூமிக்கு எவ்வளோ தேவையோ இந்த வெப்பநிலையை மட்டும் வச்சுட்டு மறுபடியும் மற்ற வெப்பநிலை எல்லாத்தையும் அட்மாஸ்பியருக்கு வந்து உறிஞ்சு கொள்ளுது. பிறகு இந்த பூமிக்கு மறுபடியும் எந்த அளவுக்கு வெப்பம் தேவையோ அந்த அட்மாஸ்பியரில் இருக்கக்கூடிய வெப்பம் மறுபடியும் பூமிக்கு வந்து அனுப்பப்படுது. இது நம்ம கிரீன் ஹவுஸ் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம சயின்ஸையும் அப்டேட் ஆகியிருந்தால் தான் பவுண்டரியை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொண்டான தவாவை பண்ணலாம். நான் படிச்சுட்டு எனக்கு எல்லாம் தெரியும் இப்படி நம்ம இருந்துடக்கூடாது. எப்பயுமே நம்ம அப்டேட்டில் இருக்கணும், படிச்சு கொண்டு இருக்கணும். அந்த quran வசனங்களை வந்து திருப்பி திருப்பி அஃப்லா யத்ததப்பருன்னு quran நீங்கள் சிந்திக்க மாட்டீங்களா நல்லா கேட்கறதுனால அதை சிந்திச்சு நம்ம வந்து சிந்திச்சு கொண்டே இருக்கணும், அப்டேட் ஆகிக்கொண்டே இருக்கணுன்றதை அல்லாஹ் ரப்பல் திருமறையில் நமக்கு சொல்லி காட்டுறான். அப்போ இந்த அப்டேட்ன்றது ரொம்ப முக்கியம். அப்போ நம்ம இந்த A I Technology இதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது என்ற லெவலில் இருக்காமல் இதை நமக்கு எப்படி யூஸ் பண்ணலாம், எப்படி நமக்கு பயன்படுத்திக் கொள்கிறோம், அது மார்க்க ஃபீல்டோ எந்த ஃபீல்டுனாலும் நம்ம பயன்படுத்திக் கொள்றது எப்படின்றதை நம்ம புரிஞ்சு கொள்ளணும். நம்ம ஆட்கள் தான் இப்படி நொட்டல் நொடுக்கல் பண்ணி கொண்டு இருக்கிறதா, ஏஐ யூஸ் பண்ணலாம், அந்த Technology யூஸ் பண்ணக்கூடாது, மார்க்கெட்டில் எப்படி இதை யூஸ் பண்ணலாம், யூதர்களுடைய மீடியாவில் எப்படி வந்து நம்முடைய quran ஐ போடலாம், இப்படி எல்லாம் வந்து தேவைக்கு இல்லாத கருத்துக்கள் வந்து இந்த இலங்கை இதே போன்ற நம்ம ஆட்கள் தான் சொல்லிக் கொண்டு இருக்கணும். ஆனால் இந்த அரபு உலகத்தில் மற்ற மற்ற நாடுகள் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் இது வந்து ஏற்கனவே இதெல்லாம் பண்ணிட்டாங்க. இந்த ஏஐயை வச்சு மார்க்க ரிசர்ச்கள்லாம் எவ்வளோ நடந்து கொண்டு இந்த உசூல் போன்ற வெப்சைட் செய்யக்கூடிய ஹதீஸ் ஆய்வில் இருக்கக்கூடிய அந்த நிறுவனங்கள் எல்லாம் இந்த ஏஐ யூஸ் பண்ணுறாங்க. அரபு நாடுகளில் இருக்கக்கூடிய மதரசாக்கள், யூனிவர்சிட்டிகள் மார்க்க கல்விக்கு இந்த ஏஐ யூஸ் பண்ணி கொண்டு தான் இருக்கிறாங்க. என்னமோ நம்ம ஆட்களுக்கு வந்து இது புதுசாக ஏன்னு சொன்னால் இந்த டெக்னாலஜியை பற்றி அறிவில்லை. நம்ம ஆட்கள் என்ன செய்யறது, இந்த ஏஐ வச்சு கிபிலி இமேஜையும் நெனோ பனானா இமேஜையும் செஞ்சு கொண்டு இருந்துட்டு நினைக்கிறது, ஓ நெனோ பனானா கிபிலி மட்டும்தான் இந்த இதுல செய்யலாம்னு சொல்லி இந்த அறிவை வந்து சுருக்கி கொண்டு இருக்கிறாங்க. அப்படி இல்லை, நம்ம வந்து டெக்னாலஜியை வச்சு நமக்கு எது நம்முடைய தேவையை நம்ம எப்படி யூஸ் பண்ணிக்கொள்றது, நம்முடைய ஃபீல்டை நம்ம எப்படி வந்து ஃபீல்டில் இருக்கக்கூடிய அந்த வேலையை நம்ம எப்படி இலகுவாக்கி கொள்றதுன்றதுக்கு நம்ம பார்க்கணும். அப்போ அதை நம்ம சரியான முறையில் யூஸ் பண்ணால் நமக்கு எவ்வளோ வேலைகளை செய்யலாம்ன்றதை நம்ம புரிஞ்சு முதலாவது புரிஞ்சு வச்சுக்கொள்ளணும். என்ன சொன்னால் மற்ற சமுதாயத்தினர்கள் இந்த ஏஐ எல்லாம் வச்சு எவ்வளோ என்னென்னமோ செஞ்சு கொண்டு போகிறாங்க. நாம் இன்னும் வந்து ஏஐ வச்சு படிக்கலாமா கூடாதா, அது இதாக்கலாமா, இது யூதர்கள்டையா நசாராக்கள்டையான்னு சொல்லி சண்டை பிடிச்சி கொண்டு இருக்கிறோம். அப்போ அது இல்லாமல் அதை நம்ம எப்படி பயன்படுத்தி கொள்வதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும். அப்டேட் இருந்தால்தான் நம்முடைய காரியங்களை வேலைகளை வந்து எஃபிஷியண்ட்டாக எஃபெக்டிவாக நமக்கு செஞ்சு முடிக்கலாம்ன்றதை நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டும். இதே போல் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்ற வரை உங்களிடம் இந்த விடைபெறுகின்ற நான் javedbooso. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.